Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஆட்டு ரத்தத்தை வச்சு எப்படி ஒரு பொரியல் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. முதல்ல சோம்பையும் சீரகத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதோட ஸ்மெல் வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம், கருகிடக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக அதை வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுபட்டதுக்கப்புறம் அதில் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை நல்லா பொடிச்சு வச்சுக்கணும். இந்த ரத்தத்தில் அவ்வளோ சத்து இருக்குது. ஹீமோகுளோபின் அளவை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நான் பி சத்து, விட்டமின் பி சத்தும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் தேவையான உடலுக்கு தேவையான ஹீமோகுளோபின் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த மண்ணீரல் இருக்கு இல்லையா, சுவரேட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட அது ஒரு பங்குனா இது பாதி பங்கு ரத்தத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆட்டு ரத்தத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் மண் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் எதுவும் முடி, ஆட்டு முடி அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் முதல்ல செக் பண்ணிவிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணும். நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அதை முதல்ல இடித்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போது ரத்தத்தை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணணுங்க. அதே மாதிரி ரத்தத்துக்கு உப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது உப்பு போட்டு தான் அதை உரைய வச்சுருப்பாங்க. அதனால் உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. கடைசியில் டேஸ்ட் பண்ணிவிட்டு இன்கேஸ் உப்பு இல்லைன்னா மட்டும் நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. மறுபடியும் தண்ணி பிடிச்சி நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். இது 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் எல்லோரும் நல்லா சாப்பிடலாங்க. கொழுப்போட அளவு அதிகமாக இருக்கிறவங்க மட்டும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அது மாதிரி விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது ஹெல்ப் பண்ணும். இதில் புரோட்டீனும் நிறைஞ்சு இருக்குது. அந்த ரத்தத்தை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதில் நம்ம சேர்த்தோம்ல அந்த பொடி, இடித்தோம்ல பொடி, அதை சேர்த்துக்கிட்டு அதே மாதிரி அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி அதையும் சேர்த்துக்கணும். அதை நான் மிஸ் பண்ணிவிட்டு எடுக்கிறதுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க.
நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட ரா ஸ்மெல் போயிட்டு வெங்காயம் வதங்கின ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா ரத்தம், அதை சேர்த்துக்கலாம். வாங்கிட்டு வந்தோடனே எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அதை வாஷ் பண்ணி எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக அது வந்து லிக்விட் ஆகிட்டே இருக்கும். இப்படி நீங்கள் பிசையாமல் விட்டுட்டிங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக அதிகமாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் சேர்த்துக்கலாம். கலர் மாறிடுச்சு, வெங்காயத்தோட கலர் ஸ்மெல்லு வந்துடுச்சு. இப்போ அந்த ரத்தம் கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா அதை வேக விடலாம். இதில் உள்ள தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, அதில் உள்ள தண்ணி மட்டும்தான். இதில் நான் வேறு எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் சேர்க்கலை. இந்த தண்ணி எவாப்ரேட் ஆகிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகுங்க. இது நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. அதை ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு எந்த கலரில் இருந்துச்சு, இப்போ கலர் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். இதில் உள்ள தண்ணியெலாம் சுண்டிட்டுனாலே இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது இட்லியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சும்மா நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்காம இதை மட்டும் பொரியலை மட்டும் கொடுத்து சாப்பிட சொன்னாலும் அது சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் அந்த பச்சை மிளகாய் அதை எடுத்துகிட்டு கொடுங்க. அவங்க கடிச்சிட்டாங்கன்னா அது கொஞ்சம் காரமாக இருக்கும்ல. பெரியவங்க சாப்பிடும்போது அது ஒன்றும் தெரியாது. நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு பத்தலைனா மட்டும் தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு இருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருக்க குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு 2 தடவையாவது இதை கொடுக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய், துருவின தேங்காய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தலையை தூவி பரிமாற வேண்டியதுதான். சுவையான இரத்த பொரியல் தயார். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.